வணக்கம் நண்பர்களே. இந்தியாவை குறித்து, இந்திய ஒரு இந்தியரை, வெளிநாட்டில் வாழும் இந்தியரை குறித்த ஒரு செய்தி. அதுவும் இந்தியாவில் பாதுகாப்புக்கு, இந்தியாவினுடைய தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கக்கூடிய ஒரு நபரை வெளிநாட்டில் வசிக்கிறார், அவரை குறித்த ஒரு செய்தி. காலிஸ்தான் ஆதரவு இயக்கம், இதில் குர்பத்வந்த் சிங் கொல்ல இந்தியா சதி செய்கிறது, சீக்கியர் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு சீக்கியர்களுக்கான நீதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை தலைவர், அவர் பேர் குர்பத்வந்த் சிங் பன்னூன் அப்படிங்கிற குர்பத் சிங் குர்பத் குர்பத்வந்த் சிங் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அமெரிக்க நீதிமன்றம் இதில் ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்கு. யார்? இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், இந்திய அரசாங்கம் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகள், ரானுடைய பிரிவு அதிகாரிகள் ஆற்றுக்கும். என்ன குற்றச்சாட்டு? கனடாவில் வசிக்கக்கூடிய கனடா மற்றும் அமெரிக்க குடியுரிமை இவருக்கு இருக்கிறது. யார்? இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த சிங்குக்கு, சர்தார்ஜிக்கு. இவர் மீது, இவர் ரெண்டு குடியுரிமையும் இருக்குது, கனடா குடியுரிமை வச்சிருக்கிறாரு, அமெரிக்கா குடியுரிமை வச்சிருக்கார். இவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார், என்னை கொல்வதற்கு ரா பிரிவு, இந்தியாவினுடைய ரகசிய உளவு அமைப்பு என்னை கொல்வதற்கு முயற்சிக்கிறது என்று ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது. வழக்குக்கு சம்மன் இந்திய அரசாங்கம், பாதுகாப்பு ஆலோசகர், ரா பிரிவினுடைய தலைவர் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகள். இந்த குற்றச்சாட்டை இந்தியா எப்படி பார்க்கிறது என்றால், இந்த குற்றச்சாட்டின் மூலமாக இந்திய இந்தியா தன்னுடைய அடிப்படை பார்வையை மாற்றிக்கொள்ளாது என்று ஒரு அறிக்கை கொடுக்கிறது. வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறையினுடைய தகவல் தொடர்பு அதிகாரி அதை கூறுகிறார். ஃபாரின் இதுக்கானது என்ன பார்வை? காலிஸ்தான் என்பது இந்திய ஒருமைப்பாட்டிற்கும் தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டிற்கும் இறையாண்மைக்கும் விடுக்கப்பட்ட சவால். அதை ஆதரித்து ஒரு குழுவோ ஒரு நபரோ செயல்பட்டால் அது இந்திய தேச விரோதமாகத்தான் கருத கருதப்படும். அந்த தேச விரோத செயலில் ஈடுபட்டவர் கனடாவில் அமர்ந்து கொண்டு அந்த நாட்டு குடியுரிமை சட்ட உரிமையில், அமெரிக்காவில் பெற்ற உரி குடியுரிமை சட்ட உரிமையில் ஒரு வழக்கு தொடுக்கிறார் இந்தியாவின் மீது என்றால், அதற்காக இந்தியாவினுடைய பார்வை எந்த விதத்திலும் மாறாது. மாறாக இதை நாங்கள் எங்கள் தரப்பை நாங்கள் விளக்கி சொல்வோம் என்று தான் கூறுகிறார்கள். அயல்நாட்டில் வசிக்கக்கூடிய இந்தியாவில் தீவிரவாதத்தையும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டை நிலைகுலைக்கும் முயற்சிகளை ஈடுபடுவதையும் தீவிரவாதத்தை ஏற்படுத்தவும் இறையாண்மையை கெடுக்கவும் செயல்படக்கூடிய அமைப்புகளை தேடிச் சென்று இந்திய உளவு அமைப்புகள் கொல்கின்றன, கொலை செய்யப்ப கொலை செய்கின்றன அல்லது அவர்களை கொன்று விடுகிறார்கள் என்று கூறுவது ஒரு வகையில் பார்த்தால், நான் சொல்வது சட்டத்திற்கு புறம்பாக யாரும் கூறவில்லை. ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கும் தேச ஒற்றுமைக்கும் பாதுகாப்பு ஊறு விளைவிக்கக்கூடிய யாரையும் எல்லையிலேயே சுட்டுத் தள்ளக்கூடிய இராணுவம் இராணுவத்திற்கு அந்த உரிமை இருக்கிறது என்றால் அந்த எல்லையிலிருந்து பல மைல் தூரம் அப்பால் ஒரு நாட்டிற்குள் பாதுகாப்பாக இருந்து கொண்டு ஒரு நாட்டினுடைய இந்தியாவினுடைய ஒரு இறையாண்மையையும் தேச பாதுகாப்பையும் ஒருத்தர் அச்சுறுத்துவார் என்றால் அவரை ஒரு ஏன் நாம் சட்டபூர்வமாக எதிர்கொள்கிறோம், அது வேறு விஷயம். கொலை முயற்சி என்று இது ஏன் எடுக்கிறீர்கள்? அவர் எல்லைக்கு அருகே வந்தால் நிச்சயம் கொல்லப்படுவார். அவர் எல்லைக்கு அருகே வரவில்லை, ஆனால் எல்லையிலிருந்து தாண்டி இருந்து கொண்டு கிட்டத்தட்ட எல்லை தாண்டி தான் உணர்வுகளை தூண்டுவது, அதன் மூலம் தீவிரவாதத்தை வளர்ப்பது என்று இருக்கிறார் என்றுதான் அறியப்படுகிறது. நான் முழுமையாக அந்த குற்றச்சாட்டினுடைய விவரங்களை நான் பார்க்கவில்லை, இருப்பினும் கூறுகிறேன். ஆக RAW பிரிவு என்று உளவு இந்திய உளவு அமைப்பு அயர்லாந்தில் வசிக்கும் தேச துரோகிகளை தேடி பிடித்து கொள்கிறது என்றால் அதில் நியாயம் இருக்கிறது என்றுதான் என் கண்களுக்கு படுகிறது. உண்மையிலேயே அப்படி செய்பவராக இருந்தால் காலிஸ்தான் என்பது ஒன்றும் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு வலு சேர்க்கும் அமைப்பு அல்ல. இந்தியாவிலிருந்து பா பஞ்சாப் மாநிலத்தில் ஒரு பகுதியை பிரித்து பாகிஸ்தானோடு சேர்ப்பது தான் காலிஸ்தான் என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் அறிகிறேன். தவறு இருந்தால் கூறலாம். ஆக எதிரி எல்லையில் தான் இருக்க வேண்டும் என்ற என்று வேண்டு என்று எந்த கட்டாயமும் இல்லை. எங்கிருந்தாலும் தேடி பிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவோம். எல்லையை தாண்டி வந்தால் இராணுவம் பதிலடி கொடுக்கும். இதில் மாற்று கருத்துக்கள் இருந்தால் தாராளமாக சொல்லலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.